அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான current affairs தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஜனவரி 2023. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆசியாவிலேயே முதன்முறையாக ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில்களை அறிமுகப்படுத்திய நாடு எது? சீனா. இந்தியாவின் மிகப்பெரிய ஹாக்கி மைதானமான பிர்சா முண்டா ஹாக்கி மைதானம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் ரூர்கேலா, ஒடிசா. உலகின் முதல் பனையோலை சுவடி அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவனந்தபுரம், கேரளா மாநிலம். நான்காவது கேள்வி, எந்த நாட்டினால் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் விண்வெளியில் இருந்து பூமியின் நனநீர் வளங்களின் உலகளாவிய ஆய்வினை மேற்கொள்ளுகிறது? ஆன்சர் அமெரிக்கா. இந்தியாவில் முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட வங்கி சேவையினை கொண்டுள்ள முதல் மாநிலம் எது? கேரளா மாநிலம். நிலச்சரிவு அழிவு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஜோஷ்மத் நகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? உத்தரகாண்ட் மாநிலம். தனு யாத்ரா எனப்படும் உலகின் மிகப்பெரிய திறந்தவெளி நாடக விழாவானது எங்கு நடைபெற்றது? ஒடிசா மாநிலம். லோக் ஆயுக்தா மசோதாவினை நிறைவேற்றிய முதல் மாநிலம் எது? மகாராஷ்டிரா மாநிலம். 108வது இந்திய அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? நாக்பூர். இந்தியாவின் முதல் முறையாக விலங்குகளுக்கான நடமாடும் செயற்கை முறை கருத்தரித்தல் மையத்தினை அமைத்துள்ள மாநிலம் எது? குஜராத் மாநிலம். இந்திய தேர்தல் ஆணையமானது மிஷன் 929 என்ற திட்டத்தினை எந்த மாநிலத்தில் தொடங்கியுள்ளது? திரிபுரா மாநிலம். சமீபத்தில் இந்திய நூலக மாநாடு எங்கு நடைபெற்றது? கேரளா, கண்ணூரில். தமிழ்நாடு அரசானது எந்த மாவட்டத்தின் உலகத்தரம் வாய்ந்த தாவரவியல் பூங்காவினை அமைக்க திட்டமிட்டுள்ளது? செங்கல்பட்டு. இந்தியாவின் மாணவர்களால் நடத்தப்படும் மிகப்பெரிய திருவிழாவான சராங்கின் 28வது பதிப்பு எங்கு நடைபெற்றது? IIT Chennai. Global Tamil Angels இணையதளம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? தமிழ்நாடு. 2023ஆம் ஆண்டு முதல் ஆசிய பசிபிக் தபால் ஒன்றியத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள நாடு எது? இந்தியா. 18வது தேசிய சாரணார் மற்றும் வழிகாட்டி கூட்டமானது எங்கு நடைபெற்றது? ராஜஸ்தான் மாநிலம். சமீபத்தில் சியோம் பாலம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? அருணாச்சல பிரதேசம். உலகின் மிக நீளமான நதி கப்பலான MV Ganga Vilas பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி எங்கு தொடங்கி வைத்தார்? வாரணாசி, உத்தரப்பிரதேசம். ஐக்கிய நாடுகள் சபையில் 2023ஆம் ஆண்டிற்கான உலக வாழ்விட விருதினை வென்ற மாநிலம் எது? ஒடிசா மாநிலம்.
அவதார் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி இந்தியாவிலேயே பெண்கள் பணிபுரிய சிறந்த நகரமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நகரம் எது? சென்னை. 2023ஆம் ஆண்டு சர்வதேச காத்தாடி விழா எங்கு தொடங்கப்பட்டது? அகமதாபாத், குஜராத். இந்தியாவிலேயே முதன்முறையாக MGNREGS திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்காக நல நிதி வாரியத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? கேரளா. உத்தரகாஷ் 2.0 திட்டத்தினை தொடங்கிய அமைப்பு எது? இந்திய ரிசர்வ் வங்கி. வீர் கார்டியன் 2023 பயிற்சியானது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே நடைபெற்றது? ஜப்பான் நாடு. மோட்டோவர்ஸ் உலகில் நுழைந்த முதல் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு எது? Hockey India. அடுத்த கேள்வி. வருணா கடற்படை பயிற்சியானது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது? பிரான்ஸ் நாட்டிற்கு. இந்தியாவின் முதல் தளவாடங்கள், நீர்வழி மற்றும் தகவல் தொடர்பு கல்வி நிறுவனமானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? அகர்தலா, திரிபுரா. அரசியலமைப்பு சார்ந்த எழுத்தறிவு பெற்ற இந்தியாவின் முதல் மாவட்டமாக மாறியுள்ள மாவட்டம் எது? கொல்லம், கேரளா மாநிலம். 2023இல் வெளியிட்ட போபால் பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? G20. உலக பொருளாதார மன்றம் தனது நான்காவது தொழில் புரட்சிக்கான மையத்தினை நிறுவுவதற்கு தேர்ந்தெடுத்துள்ள நகரம் எது? ஹைதராபாத். முற்றிலும் மின் ஆளுமை முறைக்கு மாறிய முதல் இந்திய ஒன்றிய பிரதேசம் எது? ஜம்மு அண்டு காஷ்மீர். அடுத்த கேள்வி. 2023ஆம் ஆண்டில் வெளியான உலக வங்கிகள் சமீபத்திய தரவுகளின்படி தெற்காசியாவில் பலவீனமான பொருளாதாரம் கொண்ட நாடாக திகழ்வது எது? பாகிஸ்தான். உலகின் முன்னணி 500 நிறுவனங்கள் 2023 என்ற அறிக்கையின்படி இந்தியாவின் வலிமையான நிறுவனமாக திகழ்வது எது? ஜியோ. 2023ஆம் ஆண்டு சர்வதேச கல்வி தினமானது எந்த நாட்டின் சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது? ஆப்கானிஸ்தான். 2023இல் உலகின் மிகப்பெரிய இதுவரை அறியப்பட்ட அரிய மண் தாதுக்கள் இருப்பு எங்கு காணப்படுகிறது? சீனா. அனைத்து பழங்குடியினருக்கும் அடிப்படை ஆவணங்கள் மற்றும் வசதிகளை வழங்கிய நாட்டின் முதல் மாவட்டம் எது? வயநாடு, கேரளா மாநிலம். 2023ஆம் ஆண்டில் சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகாமையில் 13வது கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற நாடு எது? இந்தியா நாடு. அடுத்த கேள்வி.
சைக்ளோன் 1 எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே நடைபெற்றது? எகிப்து. ஸ்மார்ட் போன்களுக்கான உள்நாட்டு இயக்க முறைகளை பார் OSஐ எந்த அமைப்பு உருவாக்கியுள்ளது? IIT Chennai. யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட சாரிடியோ மைட்டம்ஸ் எங்கு அமைந்துள்ளது? அசாம் மாநிலம். எந்த மாநில அரசு 2025ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவின் முதல் பசுமை ஆற்றல் கொண்ட மாநிலமாக அமைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? இமாச்சல பிரதேசம். சுபாஷ் சந்திர போஸ் ஆப்த பிரதாபன் புரஸ்கார் விருதானது எந்த துறைக்கு வழங்கப்படுகிறது? பேரிடர் மேலாண்மை. சமீபத்தில் உடல் நலக்குறைவால் காலமான பாலகிருஷ்ணா விட்டல்தாஸ் தோஷி எந்த துறையில் முன்னோடியாக திகழ்ந்தார்? கட்டிடக்கலை. சமீபத்தில் மதிப்புமிக்க பசுமை ரயில் நிலையம் என்ற சான்றிதழை பெற்றுள்ள ரயில் நிலையம் எது? விசாகப்பட்டினம் ரயில் நிலையம். 2023 ICC U19 மகளிர் T20 உலகக்கோப்பை போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது? இந்தியா. 2023ஆம் ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் எந்த மாநில அரசின் காட்சி வாகனம் முதல் இடத்தை பெற்றது? உத்தரகாண்ட். எந்த ஆண்டை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா சபை அறிவித்தது? 2023. தேசிய அனல் மின் கழகம் மற்றும் குஜராத் எரிவாயு நிறுவனம் ஆகியவை இணைந்து இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் கலப்பு திட்டத்தினை எங்கு தொடங்கியுள்ளது? சூரத். ஜனாதிபதி திரௌபதி முர்மு ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள எந்த நகரில் 1000 மெகாவாட் பினாகர் சூரிய சக்தி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார்? ஜெய்ப்பூர். ஜனவரி மந்திற்கான மொத்தம் 91 கேள்விகள் PDF வடிவில் உள்ளது. தேவைப்படுகிறவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பவும். நன்றி.